ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எந்த ஒரு மேட்ச்க்கான வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியா வெர்சஸ் இங்கிலாந்து மூணாவது டெஸ்ட் மேட்ச் நாலாவது நாள் ஆட்டத்துக்கான ஒரு ரிவ்யூ தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நீங்கள் வந்து முதல் முறையாக நம்ம சேனலை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால் பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க நண்பர்களே. இந்தியா ஒரு அருமையான ஒரு வெற்றியோடு முடிச்சிருவாங்கன்னு நினச்சோம். ப்ளஸ் ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஈஸியாக இருந்த மேட்சை இப்போ இந்தியா ஒரு தோல்வியோட முனையில் வந்து நிற்கிறாங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேட்ச் வந்து பயங்கர த்ரில்லிங்காக மாறி இருக்குது. அப்படி என்ன நடந்தது டே ஃபோரில்? மொத்தம் பதினாலு விக்கெட்டுங்க. ஒரு விக்கெட் ரெண்டு விக்கெட்டில் மொத்தம் பதினாலு விக்கெட் டே ஃபோரில் மட்டும் போயிருக்கு இந்த டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும். ஃபுல்லாக வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மூணாவது அதாவது நாலாவது நாள் ஆட்டம் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலாந்து வந்து ரெண்டு ரன்னில் இருந்தாங்க. மூணாவது ஆட்டம் முடியல வந்து பார்த்திங்கன்னா நாலாவது ஆட்டம் ரெண்டு ரன்லேருந்து ஆரம்பித்தாங்க. ஆரம்பமே பார்த்திங்கன்னா அவங்களோட ஜாக் க்ரோலியும் ப்ளஸ் பென் டக்கெட்டும் நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ப்ளஸ் அவங்களோட விக்கெட்டை வந்து பார்த்திங்கன்னா முகமது சிராஜ் பென் டக்கெட்டோட விக்கெட்டு ஆரம்பத்தில் வந்து தூக்குனார். ப்ளஸ் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களோட ஒல்லி போப் அவரையும் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் நிலச்சி நிற்க விடல நம்மளோட சிராஜ். அவரோட விக்கெட்டையும் பார்த்திங்கன்னா குயிக் பா குயிக் பால்லேயே வந்து விக்கெட் எடுத்தாங்க. ஓகே, ரெண்டு விக்கெட் போச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து மறுபடியும் நிலச்சி ஒரு பெரிய பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கும்போது அதையும் ரொம்ப நேரம் நிலைக்க விடலைங்க. நம்மளோட நிதிஷ்குமார் ரெட்டி ஜாக் குரோலுடைய விக்கெட்டை வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து தூக்குனாருங்க. மூணு விக்கெட்டுக்கு எழுபது ரன் எழுபது ரன்னுக்கு மூணு விக்கெட்டு விட்டு தடுமாறிக்கிட்டு இருந்த இங்கிலாந்தோட பேட்டிங் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து மோசமாக இருந்தது. அப்போ முடிஞ்சு போச்சு இங்கிலாந்து, அவ்வளோதான், நம்ம தான் வந்து டாமினேட் பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவங்களோட ஹாரி புரூக், அவங்களோட நம்பர் ஒன் பேட்ஸ்மேன் ஹாரி புரூக்கும் ப்ளஸ் ஜோ ரூட்டும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்புங்க அமைச்சாங்க.
இந்த ஒரு பார்ட்னர்.
பார்ட்னர்ஷிப்பையும் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆகாஷ் தீப் வந்து பார்த்தீங்கன்னா ஹாரி புரூக்கோட விக்கெட்டை அந்த இடத்துலயே வந்து தொக்கா தூக்குனாருங்க. அதுக்கப்புறம் சூப்பராக பில்டப் பண்ணாங்க. எஸ்பெஷலி பென் ஸ்டோக்ஸும் ப்ளஸ் வந்து ஜோ ரூட்டும் அவங்களோட பார்ட்னர்ஷிப்பு சும்மா வேறு லெவலாக இருந்தது. ரன்ஸை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளோட தலைவன், நம்மளோட தங்க தலைவன், தமிழ்நாட்டின் சிங்கம் அப்படியே அழைக்கக்கூடிய நம்மளோட வாஷிங்டன் சுந்தர் உள்ளே என்ட்ரி கொடுத்தாருங்க. என்ட்ரி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜோ ரூட்டோட விக்கெட்டு ப்ளஸ் அதுக்கப்புறம் உள்ளே என்ட்ரி கொடுத்து அவங்களோட எப்போவுமே இந்தியன் டீமுக்கு இந்த சீ இந்த சீரீஸில் சிம்ம சொப்பனமாக இருக்கிற சுமித்தோட விக்கெட்டையும் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு ரெண்டு விக்கெட் எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் பென் ஸ்டோக்ஸோட விக்கெட்டையும் எடுத்தார். ஓவராலாக மூணு பேர்த்தையும் கொஞ்ச நேரத்துலேயே காலி பண்ணார். அதுக்கப்புறம் இங்கிலாந்தால் ஒன்றுமே பண்ண முடியல. அவங்களோட பேட்டிங் ரொம்ப வந்து சுமாராக இருந்தது. ஓவராலாக நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரன்னுக்கு ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. இங்கிலாந்தை பொறுத்தவரைக்கும் ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. ஜஸ்பிரீத் பும்ரா ரெண்டு விக்கெட்டு, சிராஜ் ரெண்டு விக்கெட்டு, நம்மளோட வாஷிங்டன் சுந்தர் அவர் பார்த்தீங்கன்னா நாலு விக்கெட் எடுத்தாருங்க. அவர் எடுத்த நாலு விக்கெட்டு இந்தியாவுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஓகே, நூற்றி தொண்ணூற்றி மூணு அடித்தா வெற்றி. ஈஸி ஈஸியான சேசிங்க, அதை அசால்ட்டாக அடிச்சிருவோம். நூற்றி தொண்ணூற்றி மூணு அடிக்க முடியாதாயா, ஒரு நாள் இருக்குது, இன்னும் ஒன்றரை நாள் இருக்குது அப்படின்ட்டு அசால்ட்டாக தான் ஆரம்பித்தாங்க இந்தியாவோட பேட்டிங். ஆரம்பமே இந்தியாவுக்கு ஒரு பெரிய தலைவலியாக இருந்தது. சோப்ரா ஆர்ச்சர் நம்மளோட பெஸ்ட்டு பேட்ஸ்மேனாக எஸ் எஸ் ஜெய்ஸ்வாலை வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்திலேயே வந்து விக்கெட் எடுத்தாருங்க. அவர் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் வந்து அந்த அடிக்க போனார் எஸ் எஸ் ஜெய்ஸ்வால். அந்த பவுன்ஸை அடிக்காமல் இருந்திருந்தால் ஈஸியாக இருந்திருக்கும். ப்ளஸ் அதை போய் டி டுவெண்ட்டி மோடில் விளையாடுற மாதிரி விளையாடி அதுக்கு விக்கெட்டை வந்து லூஸ் பண்ணார். அதுக்கப்புறம் கருண் நாயரும் ப்ளஸ் நம்மளோட கேஎல் ராகுலும் ஒரு அருமையான ஒரு பார்ட்னர்ஷிப்புங்கிறத அமைச்சாங்க. அந்த ஒரு பார்ட்னர்ஷிப் சும்மா வேறு லெவலாக போயிட்டு இருந்தது. என்னதான் ஆரம்பத்தில் இந்தியா ஒரு விக்கெட்டை விட்டு தடுமாறினாலும் ப்ளஸ் இவங்களோட பார்ட்னர்ஷிப் சும்மா வேறு லெவலாக போயிட்டு இருந்துங்க. இவங்க ரெண்டு பேருமே சூப்பராக நின்று ப்ளஸ் இன்னைக்கு ஃபஸ்ட்டு நாலாவது நாள் ஆட்டத்தை சூப்பராக வந்து முடிச்சிருவாங்க. ஒரு ஐம்பது ரன் அறுபது ரன் அடிப்பாங்க, இவங்களோட எந்த விக்கெட் விடாமல் ஸ்டெடி பண்ணி விளாண்டுருவாங்கன்னு நினச்சிட்டு எல்லாம் இருந்திருப்பீங்க. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக டக்கு டக்குன்னு இந்தியாவோட விக்கெட்டை வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பவுலரான பிரடன் கார்ஸ் வந்து எடுத்தாருங்க. கருண் நாயர் தேவையில்லாமல் அவர் காலை முன்னாடி நீட்டினார், அது எல்பிடபிள்யூ ஆகி வெளில போனார். ப்ளஸ் அதுக்கப்புறம் வந்து இந்தியாவோட கேப்டன் நல்ல இன்ஃபார்ம் பேட்டரான சுப்மன் கில்லும் பார்த்திங்கன்னா அவரும் வந்த உடனே பார்த்திங்கன்னா அவரும் எல்பிடபிள்யூ ஆகி அவரும் வந்து அவுட் வெளில வெளில போயிட்டார். வெறும் ஆறு ரன் மட்டும் தான் அவரால் வந்து ஸ்கோர் பண்ண முடிஞ்சது இந்த இன்னிங்ஸ்லையும். போன இன்னிங்ஸ்லையும் லோ ஸ்கோரிங் தான். இந்த டெஸ்ட் அவருக்கு சரியாக அமையவே இல்லைங்க. ஓகே, அப்போ இந்தியா மூணு விக்கெட் விட்டு தட்டு தடுமாறிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் வந்து இதுக்கப்புறம் பேட்டிங் அமைச்சா அவங்களோட விக்கெட்டை எடுத்துருவாங்கப்பா, நைட் வாட்ச்மேனாக ஒரு பவுலர் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஆகாஷ் தீப்பை வந்து உள்ளே கொடுத்தாங்க. ஆகாஷ் தீப் வந்து ஸ்டெடி பண்ணி விளையாடு விளையாடுவார்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவரும் தன்னோட விக்கெட்டை வந்து பறி கொடுத்தாருங்க. இப்போ நாலாவது நாள் ஆட்டோட நிறைவு பாலில் பார்த்தீங்கன்னா பென் ஸ்டோக்ஸோட ஓவரில் போல்டாகி அவரும் தனது விக்கெட்டை விட்டுருவார். இப்போ ஐம்பத்தி எட்டு ரனுக்கு நாலு விக்கெட்டை விட்டு தடுமாறிட்டு இருக்காங்க. இன்னும் நூற்றி முப்பது ப்ளஸ் வந்து ரன்ஸ் வந்து இந்தியா வந்து அடிக்கணும். அப்படி அடிக்கலை அப்படின்னா இங்கிலாந்துக்கு வெற்றி வாய்ப்பு போயிருங்க. இந்தியாவுக்கு வெற்றி வேணும்னா நூற்றி முப்பது ப்ளஸ் ரன்ஸ் அடிக்கணும். ப்ளஸ் வந்து இங்கிலாந்துக்கு வெற்றி வேணும்னா வெறும் ஆறு விக்கெட் எடுத்தாவே போதும், இங்கிலாந்து ஒரு அமோக வெற்றி பெற்றுருவாங்க. டே இருக்கிறது ஒரே நாள் தொண்ணூறு ஓவர் தான் இருக்குது. இந்த தொண்ணூறு ஓவரில் யார் டாமினேட் பண்ண போகிறாங்க? இந்தியா வெற்றி பெறணும் அப்படின்னா இந்தியாவுக்கு என்ன வேணும்? முக்கியமாக ஒரே ஒரு பார்ட்னர்ஷிப் அமைஞ்சிக்கணும். ஏதாவது யாராவது ஒரு கேஎல் ராகுல் ரிஷப் பண்டோ ப்ளஸ் கேஎல் ராகுல் வந்து ரவீந்திர ஜடேஜா அப்படிங்கிற மாதிரி யாராவது நல்ல ஒரு அருமையான ஒரு பார்ட்னர்ஷிப் மட்டும் போட்டுட்டாங்கன்னு வச்சுங்க, இந்தியாவுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புங்க இருக்குது. இந்தியாவுக்கு தான் இப்போ நல்ல ஹோப் இருக்குது. ப்ளஸ் ஆனால் டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் எதையுமே சூரிட்டியாக சொல்ல முடியாது. இதுதான் இப்படி தான் வந்து இவங்க தான் வின் பண்ணுவாங்க அப்படின்ட்டு எந்த ஒரு சூரிட்டியும் டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் சொல்ல முடியாது. ஒரு ரனில் மேட்சே மாறும். ப்ளஸ் ஏன்னா பிச்சு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் மேட்சை டக்கு டக்குன்னு விக்கெட் விழுவுங்க, அந்த மாதிரி தான் இருக்கும் டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும். அதனால் யார் வேணுமாலும் வெற்றி பெறலாம். இருந்தாலும் ரெண்டு டீமுக்குமே நல்ல ஹோப் இருக்குது. வெற்றி வாய்ப்புங்கிறது ரெண்டு டீமுமே இருக்குது. இந்தியா டீமுக்கும் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலாந்துக்கு நல்ல ஹோப் இருக்குது. ப்ளஸ் ஆனால் இந்தியா வெற்றி பெறணும் அப்படின்னா ஒரு அருமையான பார்ட்னர்ஷிப் ஏதோ யாரோ ரெண்டு பேர்த்திட்டேருந்து கம்பல்சரி வந்தால் மட்டும் இந்தியாங்கிறது வெற்றிங்கிறது உறுதிங்க. உங்களோட கருத்தை வந்து நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி அஞ்சாவது நாள் ஆட்டம் இந்தியா வெற்றி பெறுமா இல்லை இங்கிலாந்து வெற்றி பெறுமா அப்படிங்கிறத நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட Shandru cricket paarvai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் பண்ணலாம். Bye bye friend.